கெட்ட விஷயம் கண்டிப்பா நடக்கிற வாய்ப்புகள் நிறைய நிறைய குறைவு. ஏன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பாருங்க, எடுத்து பார்க்கும்போது பாருங்க, குடும்பத்துல நிறைய தடங்கள், தாமதம், பெருங்கொண்ட பணத்தை இழந்தீங்களா? தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி, தன்னம்பிக்கையான உள்ள கொண்ட ஒரே ராசினா மேச ராசி தான். ரெண்டாம் வீட்டு அதிபதி பதினோராம் இடத்துல லாபத்துல போய் உட்காந்துருக்காரா? யார் கூட சேர்ந்திருக்காரு? ராகு கூட சேர்ந்திருக்காரா? சுக்கிரன் ராகு ரெண்டுமே சதயம் வச்சுருக்காங்க. போது யாருக்கெல்லாம் ராகு யோகமா இருக்காரோ நேரம் எங்கே பாக்குது? அஞ்சாம் இடத்தை பாக்குதா? அப்ப எவ்வளவு ஒரு பொருளாதார வருமானத்தை லாபத்துல போய் ஒரு கிரகம் இருந்தா எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் பேஸ் பண்ணி அந்த கடன் அடைச்சு நல்லா பாருங்க. ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரபகவான் பதினோராம் இடத்துல லாபத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப நீ கல்யாணத்தை பண்ணு, குழந்தை சார்ந்த சுக்கிர பகவானே பாக்குறப்ப நான் குழந்தைய கொடுக்க போறேன்னு சொல்றாரு. அப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகி திருமண தடை நீங்கி நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பா அமைச்சு கொடுத்தோம். நீங்க ஆல்ரெடி வேலையை மாறணும் எத்தனை நாள் பிளான் பண்ணிருக்கீங்க, இப்ப மாறுவீங்க பாருங்க. வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க கண்டிப்பா வேலை உத்தியோகம் மாற்றம் கண்டிப்பா உண்டு. சூரிய பகவான் புதனோட சேர்ந்துருவார். வேலைக்கு உள்ள கிரகம் யாரு இருக்கா? புதன் தானே உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி. அவரோட சேர்ந்து சூரிய பகவான் இருப்பாரு. புதன் பகவான் அங்கேதான், புத்திக்காரன் அறிவுக்காரன் அங்கேதான் இருப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேரா எடுத்தோம்னா பாருங்க, அரசாங்க தொடர்பு பதிமூணாம் தேதி அங்கே போயிடும். கண்டிப்பா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க வேலை எழுதுனீங்கன்னா நிறைய வருஷம் அரசாங்க வேலையில கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. அரசியல நிறைய பேருக்கு பெரிய லெவலுக்கு வரணும்னா மேசராசிக்காரங்க கண்டிப்பா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் மூவ் பண்ணி பாருங்க. நீங்க ஒரு பெரிய லெவலுக்கு வரலன்னா என்னன்னு கேளுங்க. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே இந்த பிப்ரவரி மாத பலன் கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாசத்துல நிறைய விசேஷங்கள், நிறைய மூர்த்த நாள் அதிகமா இருக்கு பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம விஷயத்துக்குள்ள போயிடுவோம். வரக்கூடிய முதல் விசேஷம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் ஆறாம் தேதி நல்ல ஒரு சுப முகூர்த்தம் இருக்கு. எல்லாமே தேய்பிர முகூர்த்தம், அஞ்சு முகூர்த்தம் தேய்பிர முகூர்த்தம், ஒரு முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தம். ஆறாம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, எட்டாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா பதினஞ்சாம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, பதினாறாம் தேதி வந்து ஒரு முகூர்த்தம் இருக்கு. ஆனா இருபதாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம், வெள்ளிக்கிழமை சூப்பரான முகூர்த்தம் இருக்கு. இதான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்தங்கள். விசேஷ நாள் பார்த்தோம்னா கண்டிப்பா பிப்ரவரி மாசம் ஒன்னாம் தேதியே தைப்பூச திருவிழா. முருகபெருமானுக்கு அனைவருமே உகந்த ஒரு திருவிழா தைப்பூசம் தான். அனைவருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். யாம் இருக்க பயமேன், முருகன் இருக்க பயமேன். கண்டிப்பா எல்லாரும் தைப்பூசம் அன்னைக்கு உங்களால மத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க, தான தர்மம் பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா எம்பெருமான் சிவபெருமானுக்கு வரக்கூடிய மகா சிவராத்திரி வருஷத்துல ஒரு வாட்டி வரும். இந்த நாலு கால பூஜையும் கலந்துக்குங்க. நாலு விதமான அபிஷேகம், எல்லா அபிஷேக பொருளும் வாங்கி கொடுங்க. எல்லாருமே சிவராத்திரியை எல்லாமே கிராமத்துல பாருங்க, எல்லா ஊருடைய குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பா போய் வழிபாடு பண்ணுவாங்க. இது ரொம்ப விசேஷமா இருக்கும். அனைவருமே சிவராத்திரியை ரொம்ப விசேஷமா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பதினாலாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சர்வ அமாவாசை, அதாவது அமாவாசை கொடுக்குறது ரொம்ப விசேஷம். இதான் அந்த மாசத்துடைய விசேஷம். தயவு செய்து இந்த பிப்ரவரி மாதம் பாக்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல இப்ப எந்த கிரகம் திசை நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடக்குது, அனைவருமே இந்த பிப்ரவரி மாசம் வந்து அனைவருமே உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. அப்பதான் கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலனை பாக்குறேன். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாசம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்னென்ன யோகம் இருக்கு இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் தெளிவா பார்ப்போம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய ஒன்னாவது ராசி தான் இந்த மேசராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் கொண்ட ஒரே ராசினா மேஷம்தான். ஏங்க தைரியமான குணம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த ராசியுடைய அதிபதி செவ்வாய் பகவான். நல்லா பாத்துக்கணும். செவ்வாய்னாவே வீரம், தைரியம் எல்லாமே முருகனுடைய அருள்பட்ட ஒரே ராசினா மேசராசி மட்டும்தான். எப்படி முருகபெருமானுடைய அருள்பட்ட ஒரே ராசினா மேஷம் தான். பழனி முருகனுடைய அருள் எப்போதுமே இந்த மேசராசிக்கு அதிகமா உண்டு. நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் எல்லாமே பாருங்க இந்த மேஷத்துக்கிட்ட நீங்க சொல்லவே வேண்டாம், கரெக்டா அக்யூரேட்டா இருக்கும். இவங்க யாரு சொன்னாலும் கேட்பாங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க. இவங்க சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க சொன்னாலும் கேட்பாங்க. இறுதி முடிவு எடுக்கிறது யாரா இருக்கும்? மேச ராசியா தான் இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வேகமாக இயங்கக்கூடிய ராசி, தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி, தன்னம்பிக்கையான உள்ள கொண்ட ஒரே ராசினா மேச ராசி தான். அப்படிப்பட்ட மேச ராசி என்பதற்கு வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன், பிப்ரவரி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கப்படாது. தொடர்ந்து நம்ம அம்மன் அருள் டிவில எல்லா மாதமும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா மாத பலனும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய அம்மன் அருள் டிவில நிறைய கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். ஏன்னா தொடர்ந்து எல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ண அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த பிப்ரவரி மாசம் தயவு செய்து இது ஒரு பொது பலனை நீங்க பாத்துக்கணும். உங்களுடைய விதி ஜாதகத்துல இந்த மாசத்துல எதுவும் திசா புத்தி மாதிரிதான் பாருங்க. ஜாதக பிரகாரம் சொல்லுவாங்க. எல்லாருமே நம்ம எல்லாருமே சரி, எல்லாருமே ஒரு கர்மாவில பிறந்திருக்கோம். அந்த கர்மா காலம் வரும்போது கண்டிப்பா அந்த கெட்ட விஷயம் நடக்கும். எப்ப நல்லது நடக்கும், அங்க நல்ல விஷயம் வரும்போது கண்டிப்பா அது நடக்கும். அப்ப சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் யோகமா இருக்குப்பா, இது பயங்கரமான யோகத்தை கொடுத்துரும், இதுல இது வாங்குவீங்க, இது பொருளை வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, படிப்புகள் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், திருமணம் நடக்கும், எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சு பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சுதான் அக்யூரேட்டா சொல்ல முடியும். அதையும் இப்ப சுத்தி வரக்கூடிய கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கணும், நல்லதா கெட்டதான்னு பார்த்தாதான் ஒரு தெளிவான பலனை கொடுக்க முடியும். அதனாலதான் எல்லா வீடியோலும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலன் பொது பலன் நம்ம அம்மன் அருள் டிவில நான் தொடர்ச்சி நம்ம கொடுக்குறோம். ஏன்னா சில பேர் சொல்றாங்க மேசராசிக்காரன் நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கு, அதான் நான் கால் பண்ணோம் அப்படிங்கிறீங்க.
இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. உங்களுக்கான நட்சத்திரம், அதாவது நீங்க பிறந்த நட்சத்திரத்துக்கு இந்த பிப்ரவரி மாசம் எப்படிப்பட்ட யோகம் இருக்குது, இதையும் நம்ம தொடர்ச்சி அம்மன் அருள் டிவில நம்ம கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசியில இருந்து மூன்றாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். எப்படி மூன்றாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார், ஐந்தாம் பாவத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். உங்களுக்கு பத்தாம் இடத்துல பாருங்க சூரிய பகவான் செவ்வாய் பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், மூணு கிரகம் ஒரே கூட்டணி இது பாத்துக்கோங்க. அடுத்து பார்த்தா பன்னிரெண்டாம் பாவத்துல விரய சனி, சனி பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்காரு. ரெண்டு கிரக பயிற்சி, மூணு கிரக பயிற்சி இந்த மாசம் வருது. ஒண்ணு சூரிய பகவான் பாருங்க, கரெக்டா பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் உங்க லாபத்துல வந்து நிக்கிறார். லாபத்துல வந்து உங்க ராசியை பாக்குறார். இது சரியாந்திர யோகம், இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. அடுத்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் தேதி பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதி சுக்கிர பகவான் பயிற்சி ஆகி நேரா அவரும் ஐந்தாம் பாவத்தை பதினோராம் இடத்துல லாபத்துக்கு வர்றாரு. நல்லா தெரிஞ்சுக்கணும், லாபத்துக்கு எல்லா கிரகம் ஒண்ணு கூடுது. சூரியன் நல்லா பாருங்க, பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் சூரியன், அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன், புதன், ராகு எல்லாம் பாருங்க, நாலு கிரகம் ஒண்ணு கூடி ஒரே நேரத்துல நிக்குது. செவ்வாய் பகவான் பாருங்க இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரும் பதினோராம் இடத்துக்கு லாபத்துக்கு வர்றார். வீடு கொடுத்த அதிபதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆட்டார். குருவுடைய பார்வையில எல்லா கிரகமும் படுது. அப்ப இங்க கெட்டது நம்ம சொல்ல வரல, நல்லா தெரிஞ்சுக்கணும். கெட்டதை தயவு செய்து தூக்கி எரிஞ்சிருங்க. இனிமே நல்லதை மட்டும் மேசராசிக்கார யோசிங்க. ஏன்னா இனிமே நல்லதா நம்ம நடக்கணும். நம்ம நினைக்கிற விதத்தெல்லாம் இருக்கு. யாருமே நான் பிரச்சனை இல்லை, கர்மா இல்லாத கலியுக கர்ம, இந்த கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்கவே முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு கர்மா இருக்கும். நம்ம எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் மேசராசி கண்டிப்பா நீங்க பொய் சொல்ல மாட்டீங்க, ஏமாத்த மாட்டீங்க. உங்ககிட்ட அறிவு இருக்கு, ஞானம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஏன் இதை வெளியில கொண்டாடல? இப்ப எல்லாமே உங்களுக்கு பலமா இருக்குது. கெட்ட விஷயம் கண்டிப்பா நடக்கிற வாய்ப்புகள் நிறைய நிறைய குறைவு. ஏன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பாருங்க, எடுத்து பார்க்கும்போது பாருங்க, குடும்பத்துல நிறைய தடங்கள், தாமதம், பெருங்கொண்ட பணத்தை இழந்தீங்களா? ஓப்பனா சொல்ல போனா கடன் பகை இருந்துச்சா? எப்படி கடன் பிணகை இருந்துச்சா? சகோதரர்கள் ஒரு மன வருத்தம் இருந்துச்சா? டாக்குமெண்ட்ல ஒரு பிரச்சனை வந்துச்சா? செல்போன் ரிப்பேர் ஆனிச்சா? கை காலில் அடிபட்டுச்சா? இதெல்லாம் கேட்டா சொல்லுவாங்க. உடல் ரீதியில ஏதாச்சும் ஒரு மந்தமான தன்மையை பாத்தீங்களா? Two wheeler two wheeler four wheeler செலவுகள் அதிகமா இப்ப வந்துச்சா? வேலை உத்தியத்துல ஒரு தடங்களை பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த மாசத்துக்கு முன்னாடி கேட்டீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஆமாங்கம்மா வேலை இல்லாம நான் வீட்டுல இருக்கிறேன், தொழில் உத்தியோகம் ஒரு மந்தமா இருக்கு, செலவா வருது, வருமானமே நிக்கல, படிப்பு கல்வியில சரியான ஒரு அமைப்பு இல்லை, அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறேன் சரியாக ஒரு அமைப்பு அமையல, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை எழுதுறாங்க, ரிசல்ட் சரியா கொடுக்கல, எல்லாமே தடங்களா இருந்துச்சு. கண்டிப்பா நோயா, எதிரியா, பகையா, கடனா, வம்பா, வழக்கா, கேஸா, இதுல ஏதாச்சும் ஒரு விஷயத்த கண்டிப்பா அந்த போன மாசம் நீங்க சந்திக்கணுங்கிற அமைப்பு கண்டிப்பா இருக்கு.
ஜனவரி மாசம், டிசம்பர் மாசம், ஜனவரி மாசம் ரெண்டு மாசம் எடுத்து பார்த்துக்குங்க. நான் சொன்ன விஷயத்துல ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு தடங்களா வந்திருக்கும். பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடங்களா எதிரி பகைய நீங்க சந்திச்சிருப்பீங்க. மூத்த சகோதரவா இருக்கட்டும், இல்ல மேல் படிப்பா இருக்கட்டும், இல்ல விசா பிரச்சனையா இருக்கட்டும், இந்த சில பேருக்கு இந்த குடியுரிமை கிடைக்காம ஒரு தடுமாற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்பா இருக்கட்டும், எல்லாமே தடங்களை பார்த்தது யாருன்னா இந்த மேசம் மேசம் மேசம். இப்ப ஏன் நல்லது நடக்குது தெரியுமா? ஒரு ராசி அதிபதி உச்சத்துல உட்காந்துருக்காரு. எல்லா கிரகமும் பதினொன்றாம் இடத்துல பலமா இருக்கு. எடுத்த உடனே முதல் பலன் என்னமா சொல்லுவேன், வருமான பொருளாதாரம் எவ்வளவு ஒரு கடன் இருக்கணும், அந்த கடனை அடைப்பீங்க. எதனால, எதை வச்சு நீங்க கடனை அடைப்பீங்கன்னு சொல்றீங்க, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா? நல்லா பாருங்க. ரெண்டாம் வீட்டு அதிபதி பதினோராம் இடத்துல லாபத்துல போய் உட்காந்துருக்காரா? யார் கூட சேர்ந்திருக்காரு? ராகு கூட சேர்ந்திருக்காரா? சுக்கிரன் ராகு ரெண்டுமே சதயம் வச்சுருக்காங்க. போது யாருக்கெல்லாம் ராகு யோகமா இருக்காரோ நேரம் எங்கே பாக்குது? அஞ்சாம் இடத்தை பாக்குதா? அப்ப எவ்வளவு ஒரு பொருளாதார வருமானத்தால் லாபத்துல போய் ஒரு கிரகம் இருந்தா எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் பேஸ் பண்ணி அந்த கடன் அடைச்சிருவீங்க. ஏன் கடன் அடைப்பீங்க? அதை வச்சு எப்படி உங்களால கடன் அடைக்க முடியும்னு சொல்றீங்க? எதை வச்சு நீங்க சொல்லுவீங்க? ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி இங்க சேர்ந்து உட்காந்துருக்காரு, அவ்வளவு வேலை முடிஞ்சுச்சு. கடனுக்குள்ள கிரகம் சேர்ந்து வச்சு அப்ப கடனை அடைக்க போறீங்க, லாபம் கிடைக்க போகுது, பொருளாதாரம் நல்லா இருக்க போகுது, சகோதர உறவு நல்லா இருக்க போகுது, தாய்மாம உறவு நல்லா இருக்க போகுது, வேலை வெளிநாட்டுல உள்ள அனைவருக்கும் வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை கிடைக்க போகுது. இது கன்ஃபார்ம் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. இது எழுதியே வச்சுக்கோங்க மேசராசிக்காரங்க. நீங்க ஆல்ரெடி வேலையை மாறணும்னு எத்தனை நாள் பிளான் பண்ணிருக்கீங்க, இப்ப மாறுவீங்க பாருங்க. வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க கண்டிப்பா வேலை உத்தியோகம் மாற்றம் கண்டிப்பா உண்டு. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடங்களுக்கும் நான் சொல்ல வரல. காதல் திருமணம் அதிக பேருக்கு நடக்கும். குழந்தை பாக்கியம் இந்த மாசத்துல யாரெல்லாம் அந்த பிப்ரவரி மாசத்துல மூவ் பண்றீங்களோ கண்டிப்பா குழந்தை பாக்கியம் இருக்கும். ரெண்டாவது திருமணம் சரி, முதல் திருமணம் சரி, எல்லாமே நடக்கும். என்ன காரணம், எதனால சொல்றீங்க திருமணம் நடக்கணும்? நல்லா பாருங்க. ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரபகவான் பதினோராம் இடத்துல லாபத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு. இப்ப நீ கல்யாணத்தை பண்ணு, குழந்தை சார்ந்த சுக்கிர பகவானே பாக்குறப்ப நான் குழந்தைய கொடுக்க போறேன்னு சொல்றாரு. அப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகி திருமண தடை நீங்கி நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பா அமைச்சு கொடுத்தா நீங்க ஏழரை சனியில விரைய சனி வந்தாலும் இங்க என்ன பெருசா பாதிக்க இப்ப விட மாட்டார். திருமணத்துக்கு நல்ல நேரம்னா இப்ப இந்த மேஷத்துக்கு இருக்கு. அரசியல் அரசாங்கம் இப்ப மூவ் பண்ணலாமா? அரசாங்கத்துக்கு வேலைக்கு எத்தனை பேருக்கு நீங்க முயற்சி பண்றீங்க, எத்தனை பேருக்கு ஃபெயிலர் ஆனிச்சு மட்டும் கேட்டு பாருங்க, கண்டிப்பா ஃபெயிலர் ஆயிருக்கும். இப்ப பாருங்க, கரெக்டா நான் சொல்ற பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் நீங்க அரசாங்க எக்ஸாம் எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. யாருக்காச்சும் குடும்பத்துக்கு ஒருத்தருக்காச்சும் அரசாங்க வேலை வரும். ஏன்? சூரிய பகவான் புதனோட சேர்ந்துருவார். வேலைக்கு உள்ள கிரகம் யாரு இருக்கா? புதன் தானே உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி. அவரோட சேர்ந்து சூரிய பகவான் இருப்பாரு. புதன் பகவான் அங்கேதான், புத்திக்காரன் அறிவுக்காரன் அங்கேதான் இருப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேரா எடுத்தோம்னா பாருங்க, அரசாங்க தொடர்பு பதிமூணாம் தேதி அங்கே போயிடும். கண்டிப்பா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க வேலை எழுதுனீங்கன்னா நிறைய பேர் அரசாங்க வேலையில கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. அரசியல் நிறைய பேருக்கு பெரிய லெவலுக்கு வரணும்னா மேசராசிக்காரங்க கண்டிப்பா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் மூவ் பண்ணி பாருங்க. நீங்க ஒரு பெரிய லெவலுக்கு வரலன்னா என்னன்னு கேளுங்க. அரசாங்க அரசியல் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். குழந்தைகளுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது.
இது எல்லாமே சூப்பரா அமைச்சு விடுவா. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்புல நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. நிறைய பேருக்கு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் ஜாதகத்துல தைரியமா தொழில பண்ணுங்க, செம்மையான ஒரு யோகம் இருக்கு. சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும் இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டா இனிமேல் தொழில மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தார். கண்டிப்பா பயப்படாம இறங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு பாருங்க மிக மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தார். மெயினா போலீஸ் வேலை பார்க்குறவங்க அனைவருக்கும் நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. மருத்துவத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கு. எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட்ல எத்தனை பேர் இருக்கீங்கன்னா அவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரமா இருக்கு. அதே மாதிரி கலைத்துறையில நிறைய பேர் பயணிக்கக்கூடிய இருப்பீங்க. நெருப்பு சார்ந்த வேலை, இருப்பு சார்ந்த வேலை, I T I field, real estate business, நகைகளை வச்சிருக்கவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, இந்த தொழில் பண்ணக்கூடிய அனைவருக்குமே சரி, இந்த காலகட்டம் இது ரொம்ப நல்ல ஒரு காலகட்டம். தயவு செய்து உங்க ஜாதகத்தை செக் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மேசராசி. ஏன்னா இப்ப நேர காலம் எல்லாமே நல்லா கூடி வருது. சனி பகவான் நல்லா இருக்காரா, உங்களுக்கு என்ன தசாபதி பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா யோகம் உண்டு. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. நிறைய பேர் கேட்கிற கேள்வியே லாட்ரி யோகம் அடிக்குமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் வெளிநாட்டு உள்ளவங்க லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். வெளிநாட்டில் உள்ளவங்க விசா பிரச்சனை, அடுத்து சொந்த குடியுரிமை கிடைக்கிறதுலாம் இந்த பிப்ரவரி மாசம் எண்டுக்குள்ள நீங்க முயற்சி பண்ணிடணும். அதுக்கான அப்ளை சபாம நீங்க கொடுத்துடணும். ஏன்னா உங்களுக்கு டைமிங் பக்காவா இருக்கு, இதை விட்டுற வேண்டாம். இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். முதல் நட்சத்திரம் அஸ்வினி. எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் ஷார்பா இருக்கும். எப்படி எதை விட எதை எடுத்தாலும் சரி, நல்லா பயங்கரமான இயற்கையான ஞானம் பெற்ற ஒரே நட்சத்திரம்னா அஸ்வினி மட்டும்தான். எல்லா வேலையுமே டக்குன்னு புரிஞ்சக்கூடிய தன்மை, பயங்கரமான த ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் எல்லாமே பாருங்க அந்த அஸ்வினி நட்சத்திர பலனுக்கு சூப்பரா இருக்கும். ஆனா இனிமே எல்லாமே அஸ்வினி நட்சத்திர பலனுக்கு செம்மையான ஒரு யோகம் இருக்கு, இதை விட்டுறாதீங்க. ஏன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் பதினொன்னுல போய் உட்காந்துருக்காரு. லாபம் பொருளாதார வருமானத்தை செம்மையா அமைச்சு கொடுப்பார். ஏன்னா இதுக்கு முன்னாடி காசு பணம் இன்கம் சேமிப்பு அதிகமா இல்லை, குடும்பத்துல ஒரு கலகங்கள், ஒரு உடல் ரீதியா ஒரு பாதிப்புகள் எல்லாமே இந்த அஸ்வினில பிறந்தவங்க நீங்க இருந்தீங்க, இனிமே நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பராக. கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே அஸ்வினில பிறந்தவங்களுக்கு செம்மையான ஒரு டைமா இருக்கு. இப்ப சுப செலவு சுபகாரியம் குடும்பத்துல கண்டிப்பா நடந்திருக்கும், இனிமே நடக்கும் பார்த்துக்கணும். படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், தொழில ஒரு சூப்பரா அமைப்பு அமைச்சு. அடுத்து தான் பரணி நட்சத்திரம். ரொம்ப நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், நிறைய ஒரு டேலண்டான குணம், அறிவான குணம் எல்லாமே இந்த பரணி நட்சத்திரம் பிறந்தவங்க செம்மையா இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தாவே எந்த வேலை பார்த்தாலும் அது ஒழுங்கா பார்ப்பாங்க. இது உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே நம்ம இதான் ரொம்ப உங்கள்கிட்ட விரும்புறது. இப்படி பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் ஷார்ப்பா இருக்கும் பரணியில பிறந்தவங்க. இனிமே பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே யோகமா இருக்கு. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே நல்ல ஒரு அர்ப்பணிப்பு சூப்பரா இருக்கு.
ஆசைப்பட்ட விஷயம் அடையக்கூடிய அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்கு. ஏன்னா இப்ப சொந்தமா தொழில் பண்ணணும், நம்ம சொந்த காலம் நிக்கணும் அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்கு வந்துருக்கும் பாருங்க பரணி நட்சத்திரம் பிறந்தவங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப தடுமாற்றத்தை பார்த்தீங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது பரணி நட்சத்திரம் பிறந்தவங்களா. இனிமே பாருங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா வரும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ படிப்போ கல்வியோ தொழிலோ உத்தியோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு விட்டுறாரு. எந்த ஒரு தடங்களும் வராது. நல்ல ஒரு மாற்றம் லைஃப்ல இருக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம். பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, யாருக்கும் அடிபணிச்சு போகணும்னு அவசியமும் கிடையாது. நம்ம உழைக்கிறோம், நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம நல்லா இருக்கணும், இந்த எண்ணங்கள் அதிகமா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தா எப்போதுமே சரி இவங்க நம்பி ஒரு விஷயத்தை நம்பி இறங்கலாம். நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு, பத்து பேர் மதிக்கிறாப்புல ஒரு குணம் உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே இறைவன் உங்க பக்கம். பெரிய அளவுல சாதிக்க போறீங்க. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், படிப்புகளில ஒரு மாற்றம், அரசியல், அரசாங்கம், தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலம், ஒரு ப்ரமோஷன் தேடி வரக்கூடிய அமைப்பு, திருமணத்துல குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், உங்களுடைய பூர்வீக இட சொத்து பிரச்சனை சரியாகக்கூடிய அமைப்புகள் எல்லாமே, ஒரு வழக்குல ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே தேடி இருக்கு. எந்த ஒரு தடங்களும் உங்களுக்கு கிடையாது. எதை எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர அமைப்பு சூப்பரா இருக்கு. இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் மேசராசியை பொறுத்தவரை எல்லா தடையுமே உடைத்து வெற்றி பெறும் மாதமாகவே அமைகிறது.